ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel. என்னோட video வுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் மிக்க நன்றி. வாங்க சிங்கப்பூரில் உள்ள புத்தா டெம்பிளுக்கு போய் புத்தரை கும்பிடலாம். ஹிந்துக்கள் வைகாசி விசாகத்தை எவ்வளோ விசேஷமான நாளாக நம்ம கொண்டாடுறோமோ அதே மாதிரி புத்தரை கும்பிடுறவங்க அந்த நாளை விசாக் டேவாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. சிங்கப்பூரில் புதன்கிழமை Vesak day. விசாக் டேக்கு சிங்கப்பூரில் பப்ளிக் ஹாலிடே. சிங்கப்பூரில் புத்தா Temple ரொம்ப ஃபேமஸ். வைகாசி விசாகத்தன்னைக்கு காலையில் வடபத்திர காளியம்மன் கோயிலுக்கு வந்து முருகர் அம்பாள் எல்லாரையும் தரிசனம் பண்ணிவிட்டு வடபத்திர காளியம்மன் கோயில் பின்னாடி தான் இந்த புத்தா Temple. ஜஸ்ட் 5 நிமிஷம் நடந்தோம் அப்படின்னா கோயிலுக்கு வந்துடலாம். அங்கே சாமி கும்பிட்டுட்டு புத்தா டெம்பிளுக்கு வந்தோம். நல்ல கூட்டம், video எதுவும் எடுக்க முடியல, அதனால் சாமி கும்பிட்டுட்டு போயிட்டோம். மறுநாள் காலையில் வந்து உங்களுக்கு வேண்டி video எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன், நீங்களும் பார்க்கணும் அப்படின்னு. இந்த புத்தா Temple சிங்கப்பூரில் கரெக்டாக எங்கே இருக்குன்னு சொல்லணும்னா Farrapark MRTக்கும் பின்னாடி ரேஸ்கோர்ஸ் ரோட்டில் இருக்குது. இந்த கோவில் வாசலில் பார்த்தீங்க அப்படின்னா சீட்டாவும் டைகரும் நல்லா பெருசாக இருக்கும். உள்ளே நுழைஞ்ச உடனே முதல்ல ஊதுபத்தி ஸ்டாண்டு பெருசாக இருக்கும். உள்ளே நுழைஞ்ச உடனே முதல்ல கிளாஸில் கவர் பண்ணி 4 முகத்தோட பிரம்மா சிலை இருக்கும். அவரை கும்பிட்டுட்டு தான் நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும். கிளாஸால் கவர் பண்ணியிருக்க பிரம்மா சிலையை சுற்றி கோல்டன் லீஃப் கட்டியிருக்கும். அது நம்ம அரச இலை. வேண்டிக்கிட்டு அந்த லீஃபில் நம்மளோட பேரும் டேட் ஆஃப் பர்த்தும் எழுதி சுற்றி கட்டியிருப்பாங்க. வாசலில் நின்று பிரம்மாவை கும்பிட்டுட்டு அப்படியே ஒரு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா பெரிய புத்தா சிலை இருக்கும். உள்ளே வந்து உக்காந்து நம்ம புத்தரை கும்பிடலாம். அதுக்கப்புறமா அவரை ஃபுல்லாக சுற்றி வரலாம். இங்கே ஒரு சில இடத்துல video எடுக்கலாம், ஒரு சில இடத்துல video எடுக்கக்கூடாது அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அதனால் நான் எந்தெந்த இடத்துல video எடுக்கலாமோ அதை மட்டும் உங்களுக்கு எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். புத்தர் சிலையை சுற்றி அவரு கூட வாழ்ந்த மக்களோட சிலைகளும் அவங்களோட ஸ்டோரியும் சைனீஸ்லையும் இங்கிலீஷ்லையும் எழுதியிருப்பாங்க. அப்படியே அதை பார்த்துக்கிட்டே புத்தரை சுற்றி வரலாம். அப்படியே அவரை சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா கீழே படி இறங்கி உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே அவர் பெருமாள் மாதிரி புத்தர் படுத்திருப்பார். அந்த இடம் video எடுக்கக்கூடாது, அதனால் நான் video எடுக்கலை. அதுக்கும் ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சைனீஸ் காட் இருப்பாங்க. அவரையும் கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம வந்தோம் அப்படின்னா நம்மளோட விநாயகர் இருப்பார். அவரையும் ஒரு வணக்கம் போட்டுட்டு அப்படியே வெளியில் வர வேண்டியது தான்.
புத்தரை சுற்றிட்டு அப்படியே வெளியில் வந்தோம் அப்படின்னா இங்கே 7 days looking அப்படின்னு 7 நாளைக்கும் 7 விதமாக புத்தரோட சிலைகள் இருக்கும். ஒவ்வொரு புத்தா சிலையும் ஒரு நாள் காமாக இருக்கிற மாதிரியும், ஒரு நாள் ரிலாக்ஸு, ஒரு நாள் மெடிடேஷன், இது மாதிரி அந்தந்த நாளுக்குள்ள மீனிங்கோட அந்த சிலைகளையும் எழுதி இங்கிலீஷ்லையும் சைனீஸ்லையும் எழுதியிருப்பாங்க. டியூஸ்டே சிலையை பார்த்தீங்கன்னா அவர் எப்படி பெருமாள் போல் படுத்திருக்காரோ அது மாதிரி தான் அங்கே உள்ள ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, அங்கே அவர் படுத்திருப்பார். நம்மளோட பிறந்த நாள் என்னவோ அந்த நாளுக்கு நேராக நம்ம கேண்டிலும் அந்த கோல்டன் லீஃபும் வாங்கி Prayer பண்ணிவிட்டு கேண்டிலை அந்த இடத்துல வச்சுட்டு கோல்டன் லீஃபில் நம்மளோட பேரும் பிறந்த தேதியும் எழுதி வேண்டிக்கிட்டு அங்கே பிரம்மா சிலைக்கிட்ட சுற்றி கட்டலாம். இங்கே உள்ள கேண்டில் ஷேப் பார்த்தீங்க அப்படின்னா பைனாப்பிள் ஷேப்லையும் தாமரை வடிவத்துலையும் இருக்கும். சிங்கப்பூரில் Vesak day அன்னைக்கு புத்தர்கிட்ட வந்து நாங்கள் வாங்கின ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். உங்கள் எல்லாருக்கும் இந்த video பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலான Cook Eat Explore Vlogக்கு subscribe பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.